Dindigul மாவட்டம் வேடச்சந்தூர் அருகே மாரம்பாடியில் குடியிருப்புகளுக்கு நடுவே இருந்த மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி நள்ளிரவில் இடிந்து விழுந்திருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ஷேக் ஃபரீத். வணக்கம் ஷேக் ஃபரீத், உங்களிடம் இருக்கும் தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம் ரஞ்சித். திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் அருகே உள்ள மாரம்பாடி மேற்கு தெருவில் 60,000 லிட்டர் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை தொட்டி நீர்த்தேக்க தொட்டி உள்ளது. இந்த தொட்டி கடந்த 1997ஆம் ஆண்டு கட்டப்பட்டது. காலப்போக்கில் தொட்டியின் தூண்கள் சேதமடைந்து இடிந்து விழும் அபாய நிலையில் இருந்தது. இதுகுறித்து அந்த பகுதி மக்கள் சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளிடம் பலமுறை நேரில் புகார் மனுட்டும் தொட்டியை மராமத்து செய்யவில்லை. அதே தொட்டியில் தொடர்ந்து குழியில் ஏற்பட்டு விநியோகம் செய்யப்பட்டிருந்தது. இதில் நேற்று இரவு 2 மணி அளவில் திடீரென தண்ணி தொட்டி இடிந்து விழுந்தது. இதனால் அருகில் இருந்த மின்கம்பம் உடைந்தது. தண்ணீர் தொட்டியை சுற்றி ஏராளம் குடியிருப்பு பகுதியிலிருந்தும் வீடுகளுக்கு மேல் சாயாமல் காலி இடத்தில் இருந்ததால் பெரும் அசம்பாவிதம் தடுக்கப்பட்டது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.